ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் கணேஷ். நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது taste with ANNACHI. இன்னைக்கு நம்ம மருத்துவ குணமும் நிறைய சத்துக்களும் நிறைஞ்ச சேம்பு கிழங்கு வச்சு ஒரு மசாலா பிரட்டல் தான் பண்ண போகிறோம். sembu masala பிரட்டல் அட்டகாசமான சுவையில் இந்த sembu masala பிரட்டலை எப்படி செய்யலாம்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் இதுக்கு ஒரு அரை கிலோ சேம்பு கிழங்கு எடுத்து தண்ணியில் குக்கரில் போட்டு வேக வைக்க போகிறேன். ஒரு 3லேருந்து 4 விசில் வச்சு எடுத்தோம்னா இந்த சேம்பு கிழங்கு அருமையாக வெந்து வந்துடும். ரொம்பையும் வச்சிடாதீங்க, குள குளன்னு ஆயிரும். உங்கள் குக்கரை பொறுத்து அதிகபட்சம் 3 அல்லது 4. நான் 4 விசில் வச்சு எடுத்திருக்கேன். எடுத்துட்டு அதோட மேல் தோலை இந்த மாதிரி உரிச்சு எடுத்துக்கோங்க. ரொம்ப மசிஞ்சு போகிற அளவுக்கு வேக வைக்காதீங்க. தோலை உரிச்சிட்டு இந்த மாதிரி ரவுண்ட் ஷேப்பில் கட் பண்ணி வச்சுக்கோங்க. இல்லை உங்களுக்கு ஸ்கொயர் ஷேப்பில் வேணும்னா கூட நீங்கள் கட் பண்ணிக்கலாம், அது உங்களோட இஷ்டம். கட் பண்ணி அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ ஒரு சின்ன கடாயில் ஒரு 3-4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் சூடானதும் ஒரு 3/4 ஸ்பூன் அளவுக்கு கடுகு போட்டு அது பொரிஞ்சு வந்ததும் நான் ஒரு பெரிய வெங்காயத்தை கட் பண்ணி வச்சிருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். கூடவே ஒரு வரமிளகாயை பிச்சு போட்டுக்கலாம், கொஞ்சமாக கருவேப்பிலை. இதை சேர்த்துட்டு நம்ம அந்த வெங்காயத்தை ஓரளவுக்கு வதங்கி வர அளவுக்கு நம்ம வதக்கி விட்டுக்கலாம். ஒரு 2-3 நிமிஷம் அதை நல்லா மீடியம் ஃப்ளேமில் வதக்கி விட்டுருங்க. இந்த டைமில் நான் 2 சின்ன தக்காளி, பெருசாக இருந்தால் ஒரு தக்காளி சேர்த்துக்கோங்க, கட் பண்ணி சேர்த்துட்டு கூடவே இந்த டிஷ்ஷுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அந்த தக்காளி ஓரளவுக்கு நல்லா மசிஞ்சு வர அளவுக்கு வதக்கி விட்டுக்கோங்க. பார்த்தாலே உங்களுக்கு தெரியும், இந்த அளவுக்கு மசிஞ்சு வந்த வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுருங்க. இந்த டைம்ல நம்ம மசால் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக மஞ்சத்தூள், ஒரு 3/4 ஸ்பூன் அளவுக்கு வரமிளகாத்தூள், ஒரு 1லேருந்து 1.25 டீஸ்பூன் அளவுக்கு மல்லிப்பொடி, ஒரு கலருக்காண்டி ஒரு டீஸ்பூன் காஷ்மீர் சில்லி பொடி, இதையும் சேர்த்து அந்த மசாலா பொடி நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு ஒரு 2 நிமிஷத்துக்கு நல்லா வதக்கி விடுங்க. இப்போ பார்த்தாலே உங்களுக்கு தெரியும், நல்லா எண்ணெய் பிரிஞ்சு அந்த மசாலா நல்லா வெந்து வந்துருச்சு. இந்த டைம்ல நாம அவிச்சு கட் பண்ணி வச்சிருக்க அந்த சேம்பு கிழங்கை இதில் சேர்த்துடலாம். ரொம்ப சிம்பிளா முடியக்கூடிய ஒரு சூப்பரான டிஷ்ஷுங்க. இதை பொதுவாக நாக்கு பரபரங்கும். இந்த மாதிரி மெத்தட்ல செஞ்சீங்கன்னா அந்த நாக்கு அரிக்கிறதெல்லாம் இருக்காது. இந்த மசாலாவோட சேம்பு கிழங்கு நல்லா பெரட்டி விட்டுட்டு ஒரு நெல்லிக்காய் சைஸ்ல ஒரு புளியை வந்து நான் ஊற வச்சு வச்சிருக்கேன். அந்த புளி தண்ணியை நல்லா கரைச்சி இதோட சேர்த்துக்கலாம். மசாலா கூட இந்த சேம்பு கிழங்கு ஒரு 2-3 நிமிஷம் வதக்கி எடுத்துட்டு அதுக்கப்புறம் புளியை சேர்த்துக்கோங்க. புளியை சேர்த்துட்டு ஒரு பெரட்டு பெரட்டி விட்டுறலாம். நல்ல புளித்தண்ணியோட ஒரு 5 நிமிஷத்துக்கு இது வேகணும். ஒரு மீடியம் ஃப்ளேம் வச்சு மூடி போட்டு ஒரு 5 நிமிஷத்துக்கு வேக விட்டுருங்க.
5 நிமிஷத்துக்கு அப்புறம் அந்த புளித்தண்ணியெல்லாம் நல்லா வத்தி சேம்பு கிழங்கு நல்லா மசாலாவோட ஒட்டி வந்திருக்கு. இந்த டைம்ல நல்லா ஒரு பரட்டு பரட்டிடுங்க. ஒரு 2 நிமிஷத்துக்கு நல்லா பரட்டி விட்டிங்கன்னா நல்லா ட்ரை ஆகி வந்துடும். அவ்வளோதாங்க, சூப்பரான ஒரு sembu masala பிரட்டல் ரெடி ஆயிடுச்சு. இதில் எல்லா விதமான சாதத்துக்கும் உங்களுக்கு பொருத்தமாக இருக்கும். கண்டிப்பாக செஞ்சு பாருங்க, நாக்கெல்லாம் அரிக்காது, அந்த அளவுக்கு இது டேஸ்டாக இருக்கும். கண்டிப்பாக நான் சொன்ன மெத்தடில் நீங்களும் ஒரு முறை செஞ்சு பாருங்க. செஞ்சு பார்த்துட்டு நீங்களே அதிசயப்படுவீங்க, அந்த அளவுக்கு டேஸ்டாக இருக்கும். நம்ம உங்களோட கருத்துக்களையும் என்னோட கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க. நம்ம இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். Okay friends, bye.